Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம எல்லோருக்குமே ரொம்ப பிடிச்ச parotta சால்னா. சின்ன சின்ன ரோட்டோர கடைகளில் கையேந்தி பவனில் கொடுக்குற மாதிரியான parotta சால்னா நல்ல டேஸ்ட்டாக எப்படி செய்யலாம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு பேனில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கங்க. எண்ணெய் லேசாக சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்து தாளிச்சுக்கங்க. ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு சேர்த்துக்கங்க. ஒரே ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கங்க. ஒரு சின்ன துண்டளவு கல்பாசி சேர்த்துக்கலாம். கல்பாசி மறக்காமல் சேர்த்துக்கங்க. இப்போ இது லேசாக பொரியட்டும். 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் மெலிசாக நறுக்கி சேர்த்துக்கங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா வதங்கி நிறம் மாறுற வரைக்கும் நாம் இதை வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்தால் தான் நமக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா எந்த அளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. அடுத்து இதில் 2 மீடியம் சைஸ் தக்காளியை நறுக்கி சேர்த்துக்கங்க. இது கூடவே ஒரு 7-8 புதினா இலையை மறக்காமல் சேர்த்துக்கங்க. அடுத்து ஒரு 2 பச்சை மிளகாயை கீறி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கி கரைஞ்சி வரணும். அது வரைக்கும் நாம் இதை வதக்கி விட்டுக்கலாம். இந்த தக்காளி வதங்கி வரத்துக்குள்ளேயே நாம் ஒரு கரம் மசாலா பேஸ்ட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, ஒரு 2லேருந்து 3 ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு 3 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு கல்பாசி, ஒரு 6 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சியை நறுக்கி சேர்த்துக்கங்க. ஒரு 4 சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. அடுத்து ஒரே ஒரு பிரிஞ்சி இலை. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி நமக்கு நல்லா வதங்கி கரைஞ்சி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு தக்காளி வதங்கி கரைஞ்சி வந்ததும் அடுத்து நம்ம அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கங்க. இப்போ அடுப்பை நல்லா குறைச்சி வச்சு இந்த மசாலா பேஸ்ட்டை வதக்கி விட்டுக்கங்க. இஞ்சி பூண்டு எல்லாமே நம்ம பச்சையாக சேர்த்துருக்கோம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கங்க.
சேர்த்த மசாலா நல்லா வதங்கி வந்ததும் அடுத்து இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கங்க. மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டால் போதும். அடுத்து இதில் ஒரு 1/4 கப் அளவு மட்டும் தண்ணி சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. இது எல்லாமே சேர்ந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நாம் தேங்காயை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு அரை கப் அளவுக்கு நறுக்கிய தேங்காய் எடுத்துக்கங்க. இது கூடவே ஒரு 5 முந்திரி பருப்பு, ஒரு ஸ்பூன் கசகசாவை சுடு தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்து எந்த அளவுக்கு மைய அரைக்க முடியுமோ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா சால்னா நல்லா கொதித்து நல்லா மசாலா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்ச தேங்காயை இதில் சேர்த்துக்கலாம். தேங்காயை சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. அடுத்து இதில் ஒரு 2லேருந்து 2.5 கப் அளவு வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சால்னாவோட கன்சிஸ்டன்சி எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி கூட குறைய சேர்த்துக்கங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு 20 நிமிஷத்துக்கு நல்லா கொதித்து வரணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணியை கூட குறைய சேர்த்துக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சிக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். அடுத்து ஒரு ஸ்பூன் கடலை மாவை கொஞ்சமாக தண்ணியில் கட்டி இல்லாமல் கரைச்சி சேர்த்துருக்கேன். இது பார்த்திங்கன்னா ரோட்டு கடைங்களெல்லாம் இந்த மாதிரி கடலை மாவை சேர்ப்பாங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி நமக்கு நல்லா திக்காக வரும். அதுக்காகத்தான் கடலை மாவு சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கங்க. உப்பு சேர்த்து திரும்பவும் ஒரு முறை கலந்து விட்டுக்கங்க. இப்போ இது நல்லா கொதிக்கணும். ஒரு 20 நிமிஷத்துக்கு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. குறைஞ்சபட்சம் 20 நிமிஷம் கொதிச்சாதான் நமக்கு டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். மூடி போட்டாச்சு. ஒரு 20 நிமிஷம் இதை நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். 20 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். இந்த அளவுக்கு வந்ததும் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக நறுக்கிய கொத்தமல்லி இலை சேர்த்துக்கங்க. இது பார்க்க இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் இன்னும் நேரம் ஆக ஆக இது நல்லாவே கெட்டிப்படும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மணக்க மணக்க பரோட்டா empty சால்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை சுட சுட பரோட்டா, சப்பாத்தி, பூரி, இடியாப்பம் அப்படின்னு எல்லாத்துக்கூடையும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.